அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ஒரு சிறப்பான ஒரு நாட்களாகும், சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. திட்டமிட்டு செலவுகள் செய்யுங்கள், இல்லை என்றால் கடன் வாங்க வேண்டியிருக்கும். தொழிலுக்காக வங்கியில கடன் பெறுவீங்க. சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு ஏற்றமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இழுபறியாக இருந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் சிறப்பாக நடக்கும். கொத்தனார், எலக்ட்ரிக்கல் போன்றவற்றில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். புதன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. தொழிலில் இருந்த இடையூறுகளை புத்திசாலித்தனமாக தகர்த்தெறிவீங்க. நுணுக்கத்துடன் வியாபாரத்தை நடத்துவீங்க. குரு ஆறாம் வீட்டில் இருக்காரு. குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குழந்தை பாக்கியம் சந்திக்கும் ஒரு ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுப்பீங்க. பிள்ளைகளின் ஆசைகள் மனம் கோணாமல் பூர்த்தி செய்வீங்க. சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. ஆத்திரப்பட்டும் அவசரப்பட்டும் எந்த ஒரு காரியமும் செய்ய வேண்டாம். ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செய்வீங்க. கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. புதிய தொழிலுக்கு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல ராகு, ரண ருண ரேகஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல சூரியன் புதன் என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் எல்லா விதத்திலும் நன்மைகள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும். எதிலும் வெற்றியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்கு. பணம் வருவது அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு உங்களுக்கு கீழே இருப்பவர்களால் நன்மைகள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் காணப்படும். பெண்களுக்கு காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பாங்க. கலைத்துறையருக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவீங்க. அரசியல் துறையில் ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில மூலம் வெற்றி பெற துணிச்சலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கலைத்துறையில சீரான நிலை காணப்படும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகம் இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். பெண்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எதிர்ப்புகளை சமாளித்து நீங்கள் முன்னேற்றம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் நல்லதும் கெட்டதுமான கலந்த பலன்கள் ஏற்படலாம். இதனால் பக்தி மார்க்கம் ஈடுபாடு நல்ல பலன்களை தரும். சாதிக்க துடிக்கும் உங்கள் கடின உழைப்பால் நீங்கள் வெற்றி பெற அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உஷ்ணம் காரணமாக உபாதைகள் ஏற்படலாம். இதனால் குளிர்பானங்களை அடிக்கடி எடுத்துக்கொள்வது நல்லது. தந்தைக்கு உங்கள் உதவி தேவைப்படலாம். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்களின் மூலம் சேமிக்க முற்படுவீங்க. நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தங்கள் சாதுரியமான பேச்சால் ச சம்பாதிதம் கூடக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய மனதில் புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் எழும். வியாபாரிகள் தங்கள் விரிவாக்க திட்டங்களை ஒத்தி போடுவது நல்லது. மாணவர்கள் தங்கள் தேர்வுகளில் சிறப்பாக செய்வாங்க. நல்ல உணவு, ஆழ்ந்த தூக்கத்தால் மனதில் நிம்மதி நிலவும். வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் காரணமாக தாராளமாக பண செலவுகள் ஏற்படலாம். நட்பும் சூழல் புதிய சுபகாரியங்கள் பேச்சுக்கள் நடைபெறக்கூடியதாகும். எச்சரிக்கையாக செயல்படுவது உங்களுக்கு நல்லது. எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க. அரசு பதவியில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் அரசியல்வாதிகள் பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். மாணவ மணிகள் தீவிர முயற்சி எடுப்பது அவசியமாகும். குடும்பத்திற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு காணப்படும். பிள்ளைகளின் கருத்து அறிந்து அதற்கேற்ற போல் செயல்படுவது நன்மையை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தைரியம் கூடும். பண வரத்து திருப்தி தரும் வகையில் இருக்கு. எடுத்த காரியத்தை நீங்கள் மிகப்பெரிய சோர்வடையாமல் செய்து முடிப்பீங்க. பேச்சு திறமையினால காரிய வெற்றிகள் உண்டாகலாம். போட்டிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மன நிறைவு உண்டாகும்.
அது மட்டும் இல்லாமல் திடீர் டென்ஷன் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் ஒன்றுக்கு மேற்பட்ட வழியில் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைகள் பளிச்சிடும். இதன் காரணமாக அதிகாரிகளின் பாராட்டுதலை நீங்கள் பெறுவீங்க. மேலதிகாரிகளின் அனுசரணையாக செல்வது பணி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உடல் உபாதைகள் காரணமாக தொழிலில் உங்களுக்கு உற்பத்தி மிகப்பெரிய குறைவு ஏற்படலாம், பாதிப்புகள் ஏற்படலாம். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புதிய பதவிகள் தேடி வந்து அந்தஸ்து உயரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் சுலபமாக முயன்றால் வினாத்தாள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொண்டு சேர்க்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மி பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடியதாகவும் நண்பர்களின் ஒத்துழைப்பால் குடும்ப உத்தியோகம் தாமதமான சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி உங்களுக்கு நன்மைகளை வழங்குவார். தட்சிணாமூர்த்தியை வழிபட வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். ஓரிடத்துல இருந்து சனி பகவான் சஞ்சரிப்பதால வியாழக்கிழமை உங்களுக்கு தொழில், வியாபாரம், ஆரோக்கியத்தில் தடைகள் நீங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சஞ்சாரிதக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பெற்றிருப்பதால முயற்சி வெற்றியாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் மிகப்பெரிய சாமர்த்தியத்தால் உங்களுடைய செ செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. செலவுகளில் எச்சரிக்கை அவசியம். அதே நேரத்தில் சுக்கிரனும் சனியும் உங்களுக்கு மிகப்பெரிய சங்கடங்களை நீங்குவார். இழுபறியாக இருந்த வேலைகளை முடித்து வைப்பீங்க. தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.